Hi, hello, good morning. நம்ம இப்போ ஒரு sunday vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம். மார்னிங் டேவே ரொம்ப சூப்பராக ஸ்டார்ட் ஆச்சு. எழுந்ததுமே மழை, செம்மையான கிளைமேட்டுங்க. மழையை பார்த்தாவே எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம் தானே. அந்த மழை சவுண்ட்லேயே நம்ம குட்டி பப்புவும் எழுந்துட்டாங்க. அப்படியே அவர் கூட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு, சரி நம்ம நம்ம வேலையை பார்க்கணும்ல, நமக்கு டே ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ அதனால் அவங்க அப்பா கிட்ட விட்டுட்டு, நீங்கள் ரெண்டு பேரும் ஏதாவது பண்ணிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்களுக்கு போய் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணலான்னு நான் கிளம்பிட்டேன். அவங்க ரெண்டு பேரும் அப்படியே கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. நம்ம போய் ஃபஸ்ட்டு பப்புக்கு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்பிள் எடுத்து பீல் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் மார்னிங் எப்போவுமே வந்துட்டு பாப்பாவுக்கு ஃப்ரூட்ஸ் தான் கொடுப்பேன். நீங்களும் வந்து பாப்பாவுக்கு வந்துட்டு ஏதாவது ரெசிபிஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வந்து போடுறேன். ஸோ ஆப்பிள் எடுத்தாச்சு, பீல் பண்ணிவிட்டு ரெண்டு ஆப்பிளை வந்துட்டு அப்படியே இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் வேக வச்சாச்சு. அவருக்கு அதுக்குள்ளே ரொம்ப பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு, ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாரு. அப்புறம் அதை எடுத்து ஸ்மாஷ் பண்ணி அம்மா கிட்டே கொடுத்தாச்சு. அம்மா தான் வந்துட்டு பாப்பா கொடுத்துட்ருக்காங்க. அவர் வந்து ரொம்ப பசியில் கோவத்தினால அவரை சிரிக்கவே கிடையாது. ஸோ என்னை பார்த்து முறைச்சிட்டு இருக்காரு. அவருக்கு முடிச்சாச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு நமக்கு என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ணலாம்னு யோசிச்சுட்டே இருந்தோம். எப்போவுமே வந்துட்டு ஒரே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு இந்த smoky bread toast ட்ரை பண்ணேன். உங்களுக்கு இந்த ரெசிபி வேணும்னா ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் அதை போய் செக் பண்ணுங்கள். நம்ம எப்போவுமே ஒரே பிரேக்ஃபாஸ்ட்டாக ட்ரை பண்ணி சாப்பிட்டு ரொம்ப போரில்ல. ஸோ அதனால் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு இதை பண்ணிகிட்ருக்கோம். அவுட்டிங் போய் ரொம்ப நாள் ஆகுது. பேபி, வீடு, ஆஃபீஸ்ன்னு இப்படியே போயிட்டுருக்கிறதுனால இன்றைக்கி கண்டிப்பாக எப்படியாவது வெளியே போயிடணுன்னு தான் ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக காலையில் இது எல்லாத்தையும் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் முடித்த கையோட லஞ்ச் ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணிடலாம் சிம்பிளாக அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான். இன்றைக்கி அதே மாதிரி எங்கே போகலான்னு பார்ப்போம். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து சிம்பிளாக ஒரு சிக்கன் ட்ரைன்னு சொல்ல முடியாது, கிரேவின்னு சொல்ல முடியாது, சும்மா சிம்பிளாக ஒரு சப்பாத்திக்கு சாப்பிட்றதுக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஏன்னா வந்து நாங்கள் வெளியே போகிறதுனால ரொம்ப பெருசாக டிஷ்ஷஸ்லாம் வேணான்னு சொல்லி சிம்பிளாக என்ன பண்ண முடியும், அதே அப்படியே எடுத்துகிட்டு போயிடலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கு தான் வந்துட்டு நான் ஒரு மூணு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை கட் பண்ணிவிட்டு அதை நல்லா கிரைண்ட் பண்ணி வச்சாச்சு. ஸோ ஒரு பேனில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு அதில் நம்ம வந்து ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு ரெண்டு, அந்த பே லீஃப் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சம் சோம்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். அதிலே வந்து நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்ச வெங்காயத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். இது வந்து நல்லா பார்த்திங்கன்னா ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா வந்து வதக்கி விட்டுட்டே இருப்போம். அது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனோடனே வந்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே வந்து ரெண்டு பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டால் ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். அது கூட கொஞ்சம் தேவையான சால்ட்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டுருங்க. நான் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்துட்டு ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்ததுனால அது அப்படியே அந்த புகையோடு வந்துக்கிட்டு இருக்குது. அதையும் நீங்கள் போட்டு நல்லா ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஆல்ரெடி வாஷ் பண்ணி வச்சது நான் வந்து ஒன் கேஜி சிக்கன் ஆட் பண்ணியிருக்கேன். ஒன் கேஜி சிக்கன் நல்லா அதை கலக்கி விட்டுட்டே இருக்கலாம். கலக்கி விட்டோடனே அது வந்து ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வைப்போம். வச்சதுக்கப்புறம் அது லைட்டாக அந்த ஸ்கின்னு சுருங்க ஆரம்பிக்கும். அது கூட வந்து நம்ம ஆல்ரெடி வீட்டில் அரைச்சி வச்சுருந்த சிக்கன் மசாலா, உங்களுக்கு இந்த ரெசிபி வேணும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், இந்த ரெசிபியை நான் போடுறேன், சூப்பராக இருக்குங்க. இதை ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு நல்லா ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் ஆகட்டும். ஆனோடனே இந்த மாதிரி வந்து அதுலேருந்து வாட்டர் வெளியே வர ஆரம்பிச்சிடும். நல்லா ரெண்டு கலர் கலரி விட்டுட்டு அது கூடவே வந்துட்டு நம்ம ரெண்டு ஸ்பூன் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். அதை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இது கூடவே வந்து நான் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருந்தீங்கன்னா அந்த கலர் சேஞ்ச் ஆகி கன்சிஸ்டன்சி மாறிடும். இந்த மாதிரி திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இது வந்து சப்பாத்தி கூட டேஸ்ட் பண்ண சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், சிக்கன் மசாலா ரெசிபி கண்டிப்பாக நான் வந்துட்டு உங்களுக்காக போடுறேன். இதை முடிச்சுட்டு நம்ம வந்து ஃபைனலாக வந்து global village போகலான்னு டிசைட் பண்ணிட்டோம். ஸோ அங்கே தான் போயிட்டுருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் global village. நான், அம்மா, ஹஸ்பண்ட், பாப்பா எல்லோரும் கிளம்பியாச்சு. அப்படியே வந்துட்டு உள்ளே என்ட்ரு ஆகிட்டே இருக்கோம். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து பாப்பாவுக்கு வந்துட்டு க்ரௌடை பார்த்தோன்னே சுத்தமாக அவருக்கு வந்துட்டு பிடிக்கவே இல்லை. அவர் ரொம்ப டல்லாகிட்டார், சிரிக்கவும் இல்லை, எதுவும் இல்லை. சரி நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்தியாவை தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். அம்மாவுக்கு சுத்தமாக நடக்க முடியலன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வீல் சேர் ஆஃப் பண்ணிவிட்டு அம்மாவையும் பாப்பாவையும் அதில் உட்கார வச்சு, சரி நீங்கள் தள்ளுங்க நான் ஹஸ்பண்ட் கிட்டே விட்டாச்சு. ஸோ அப்படியே அம்மாவை பார்த்துட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு இந்த ரைட் நல்லா கொஞ்சம் சவுண்ட்லாம் சூப்பராக இருந்ததுனால பப்பு வந்துட்டு பாப்பு குட்டியை இங்கே காமிக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்துட்ருக்கோம். அப்போவும் அவருக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. அவர் வந்து சிரிக்கவே கிடையாது ஃபுல்லாக. அவர் ரொம்ப அப்செட் ஆகிட்டார். வீட்டிலே இருந்ததுனால ஓவர் க்ரௌடை பார்த்தோன்னே அவருக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அவர் சிரிக்கவே இல்லை. அவர் ரொம்ப வந்துட்டு அந்த டே ஃபுல்லாக ஒரு மாதிரியாக தான் இருந்தார். சரி ஓகே வெளியே வந்துட்டு அவரும் எக்ஸ்ப்ளோர் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாம் இந்த ஷோ அங்கே நடந்துகிட்டு இருந்துச்சுங்க. ஸோ அதையும் பார்த்துட்டு அங்கங்கே வந்துட்டு எதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படியே போகும்போது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு இருந்தோம். ஸோ உங்களுக்கு ரொம்ப நிறைய நான் காமிக்கல. குளோபல் வில்லேஜ்னால் அது ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். டிஃப்ரெண்ட் கண்ட்ரியோட எல்லா விஷயமும் அங்கே இருக்கும். அப்படியே அந்த சைடில் டான்ஸ் ஷோ நடந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ அப்படியே அந்த டான்ஸை போய் பார்த்துட்டு அப்படியே அங்கே ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் உட்காந்துட்டு இருந்தோம். ஒரு ஃபிலிப்பின் கேங் ஆடிட்டு இருந்தாங்க அப்போது, சூப்பராக இருந்துச்சு. அதை அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ரோட் ஆஃப் ஏஷியாக்குள்ளே போனோம். இங்கே ஃபுல்லாக வந்துட்டு பார்த்திங்கன்னா வந்து நிறைய குட்டி குட்டி ஷாப்ஸ் இருந்தது. எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. ஆனால் நம்ம எதுவும் வாங்கலை, சும்மா அப்படியே பார்த்துட்டு விண்டோ ஷாப்பிங் பண்ணிவிட்டு சரி எல்லாம் கலர்ஃபுல்லாக இருந்தது. பாப்பாவுக்கும் அப்படியே கலர்ஃபுல்லாக காமிச்சிட்டு நமக்கும் கால் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி ஓகே நம்ம ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் அங்கே ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம். அப்படியே முடிச்சுட்டு பார்த்துட்டே இருந்தோம். நிறைய ஷாப்ஸ் இருந்துச்சு.
பர்ஃப்யூம் ஷாப் இருந்தது, ட்ரெஸ் இருந்துச்சு, எல்லாமே இருக்குங்க. நமக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கலாம். ஸோ அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். பார்த்துட்டு சும்மா அப்படியே அடுத்தது வந்து ஜப்பான் பார்த்தோம், அதுக்கப்புறம் ரஷ்யா பார்த்தோம், அமெரிக்கன்ஸ் பார்த்தோம். ஸோ எல்லா கண்ட்ரியும் ரெப்ரசன்ட் பண்ணி அங்கே இருக்கிற ஃபேமஸான திங்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. நம்ம வேணும்னா வாங்கிக்கலாம். இது வந்து ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி தான். சரி, அதுக்கு முன்னாடியே ரொம்ப நேரம் தள்ளிக்கிட்டு இருக்காங்க. நான் கொஞ்ச நேரம் வாங்கி நானும் அம்மாவும் வந்து தள்ளிட்டு தள்ளிட்டு போயிட்டுருந்தேன். அப்புறம் வந்துட்டு இது தாங்க வந்துட்டு அந்த அப்புறம் ரைட்ஸ் பக்கம் போகணும். இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இது நான் போகும்போது லாஸ்ட் டைம் நான் போயிருந்தேன். வேறு லெவல், என்னோட one of the favourite ride இந்த global village. செமையாக இருக்கும். நீங்களும் வந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரைடு சூப்பராக இருக்கும். அப்படியே வந்துட்டு நல்லா ஸ்லோ மோஷனில் ஆரம்பித்து இந்த பக்கம் அந்த பக்கம் விட்டு நல்லா அப்படியே திருப்பி மேலே தலைகீழ தொங்க விட்டுருவாங்க. பட் இந்த டைம் நான் போகல, ஏன்னா பாப்பாலாம் இருக்கிறதுனால, ப்ளஸ் நம்ம ரொம்ப டயர்டாக இருந்ததுனால அந்த ரைட்ஸ்லாம் நம்ம ஏறலை. ஸோ அப்படியே பார்த்துட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு இந்த ரைட் கிட்ட தான் கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருந்தேன். அப்படியே எல்லாரோட எக்ஸ்பீரியன்ஸும் நம்மளும் கேட்டே நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். அதை அப்படியே முடிச்சுட்டு பார்த்தீங்களா, நல்லா மேலே இப்போ பாருங்கள், அப்படியே மேலே போகும். செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் கண்டிப்பாக. தலைகீழ தொங்க விட்டுட்டாங்க. இதை அப்படியே முடிச்சுட்டு நம்ம அப்படியே சரி ஓகே அப்படியே இந்த பக்கம் வந்தோம். இங்கே ஏதோ ஒரு ஷோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி ஃபைனலாக நம்ம கிளம்பலான்னு டிசைட் பண்ணிவிட்டு கொஞ்சம் அப்படியே இந்த ஸ்நாக்ஸ் ஷாப் பக்கம் போயிட்டு லைட்டாக கொஞ்சம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு சரி இப்போ அவ்வளோதான் வீட்டுக்கு போவோம்டா, ரொம்ப டயர்டாகிட்டோம். அவ்வளோதாங்க, எக்ஸிட் வந்துருச்சு, நம்ம கிளம்பிட்டே இருக்கோம். இது ஒரு சின்ன vlog தான். உங்களுக்கு இந்த மாதிரி vlogs பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள். நான் இங்கே போயிட்டு நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணி உங்களுக்கு நான் போடுறேன். ஸோ ஃபைனலாக நம்ம இந்தியாக்கே வந்துட்டோம், ரீச் ஆகிட்டோம், வீட்டுக்கும் வந்தாச்சு. அவ்வளோதான், பப்புக்குட்டியை தூங்க வைக்கலான்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து உட்கார வச்சுருக்கோம். அவருக்கு தூக்கம் வர மாதிரி தெரியல, நமக்கு தூக்கம் வந்துருச்சு. Okay, good night. இதோட vlog முடிஞ்சிருச்சு. நீங்களும் ஹாப்பியாக தூங்குங்க. Take care. See you all soon. Good night from பப்புக்குட்டியும். Bye bye.